அன்புக்குரியவர்களே, iraivendal 100 தொடரில் இன்று உடலால் இறைவேண்டல் செய்தல். கடவுள் நமக்கு மனதை தந்திருக்கிறார், சொற்களை தந்திருக்கிறார், ஆன்மாவை தந்திருக்கிறார், உணர்வுகளை தந்திருக்கிறார், உடலை தந்திருக்கிறார். அனைத்தும் இணைந்து ஜபிக்க வேண்டும். உடலால் நாம் ஜபிக்க வேண்டும். உடலால் நாம் பல விதங்களில் ஜபிக்கலாம். பவுலடியார் சொல்கிற இந்த செய்தியை பாருங்கள். 1 கொரிந்தியர் 6:20, கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார், எனவே உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள். ஆகவே உடலால் கடவுளுக்கு பெருமை சேருங்கள் என்று அழைக்கிறார் பவுலடியார். உடல் ஆண்டவரை போற்ற வேண்டும், உடல் தந்தையை பெருமைப்படுத்த வேண்டும். இந்த உடல் கடவுளுக்கு சொந்தமானது. பவுலடியார் சொல்கிறார், உங்கள் உடல் தூய ஆவியாருடைய கோவில். ஆகவே இந்த உடலை கொண்டு நாம் கடவுளை பெருமைப்படுத்த வேண்டும். இயேசு எவ்வாறு தனது உடலை கொண்டு தந்தையை பெருமைப்படுத்தினார்? எபிரேயர் திருமடலில் நாம் வாசிக்கின்றோம், பலியோ காணிக்கையோ நீர் விரும்பவில்லை, ஆனால் எனக்கு ஒரு உடலை தந்தீர், இதோ உம் திருவுளத்தை நிறைவேற்ற நான் வருகின்றேன் என்று தம் உடலை கையளித்து தந்தையை மாட்சிப்படுத்தினார் இயேசு என்று இயேசுவை பெருமைப்படுத்தி பேசுகிறது எபிரேயர் திருமுடல். ஆகவே கடவுள் நமக்கு ஒரு உடலை தந்திருக்கிறார். இந்த உடலை கொண்டு நாம் தந்தையை பெருமைப்படுத்த வேண்டும். இந்த உடலை கொண்டு கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும். இதுவே உடலால் இறைவேண்டல் செய்தல். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.